இதுக்கு இடையில அங்கே நே சம்பவத்தை நேரில் பார்ப்பாங்களே, அதில் வந்து ஒரு பையனோட ஃபோன் ஃபோன் ஆடியோ கால், அவனோட பெர்மிஷனே, எல்லா ஆடியோவும் அவங்களோட பெர்மிஷன் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், அதை போடுவோம். அவன் என்ன சொல்கிறான், கத்தி எடுத்துகிட்டு வந்து கிளிக்கிறானுங்க சார் அப்படின்றான்.
கத்தியை கொண்டு கத்தி கொண்டு யாரு கிழிக்கிறாங்க?
ஆ கத்திக்கு முன்னாடி நிற்கிறானே யாரோ சில பேர்.
யாரோ சில அடையாளம் தெரியாதவங்களா
அவ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பத்தொம்போது பேருக்கு முக, அதாவது பேக்கில், இந்த ஷோல்டரில், இந்த சைடு கையில் இங்கெல்லாம் கிழிச்சிருக்கானுங்க சார். நான் வேணால் ஃபோட்டோ அனுப்புகிறேன் சார்ன்றான்.
சார்? இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா சார்?
அந்த பையன் சொல்கிறானே.
ஓகே
ரெண்டாவது தள்ளும் போது இப்படி தள்ளுறானுங்க சார், முட்டியை வச்சு இப்படி தள்ளுறானுங்க சார் அப்படின்னு சொல்கிறான். அந்த ஸ்டாம்பீட் நடந்துருச்சு. அந்த பையன் சொல்கிறான், ஒரு ஒரு லேடி வந்து கீழே கிடக்குறாங்க, அவங்க மேலே ஒரு ஸ்கூட்டர் விழுந்துருச்சு, அது காப்பாற்றுறா காப்பாற்றுறான்னு நான் சொல்கிறேன், பக்கத்தில் இருந்த ஸ்கூட்டரை தூக்குடா ஸ்கூட்டரை தூக்குடான்னு சொல்கிறேன். அவன் அந்த ஸ்கூட்டர் மேலே ஏறி ஒரு மெரி மெரிச்சிட்டு போகிறான் சார் அப்படின்றான்.
சார், இதெல்லாம் கொடூரமாக இருக்குது சார்.
ஆமாங்க. அந்த ஜென்செட் இன்னொருத்தர் அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணார், சார் அந்த அந்த நான் இதை எல்லா மீடியாட்டையும் சொல்கிறேன் சார், எந்த மீடியாவும் போடல சார் அப்படின்னு சொல்கிறான்.
என்ன என்ன சொல்கிறாரு அவரு?
இந்த இந்த கத்தியை வச்சு கிழிச்சது அந்த மேட்டர் அவன் சொல்கிறான்.
ஓகே,
எந்த மீடியா நிறைய பே எல்லா மீடியாட்டும் நான் பேட்டி கொடுத்துட்டேன் சார், எந்த மீடியாலாம் இந்த இந்த விஷயம் வரவே இல்லை சார் அப்படின்றான். அந்த ஆடியோ அந்த ஃபோ அந்த ஃபோன் காலையும் பார்ப்போம் பார்ப்போம்.
அந்த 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 ஆடியோவை கேட்டுடலாமா?
கத்தி வச்சு கிழிச்சிருந்தாங்கண்ணா.
ஓகே.
அந்த பையன் வந்து நியூஸ் தமிழ்ல பேட்டி கொடுத்துருந்தாருண்ணா.
ஆ ஆ
ஆனால் அந்த நியூஸ் எந்த நியூஸுமே வெளியில காட்டவே இல்லைண்ணா. அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இன்னொன்னுங்கன்னா
ஓகே ஓகே ஓகே. நீங்களும் இருந்தீங்களாங்க?
அண்ணா, நான் கூட்டத்தில் கணபதி மெஸ்ஸுக்கு நான் அந்த ஆப்போசிட்ல சென்டர்ல நின்று நின்றுட்டு இருந்தேன் நான் கூட்டத்தில்.
சரி, இப்போ கத்தியால கிழிச்சதெல்லாம் யாரு?
அதுதான் தெரியல. சட்டையால கிழிச்சது, செருப்பு தூக்கி அடிச்சிருக்காங்க.
ம்
ஆம்புலன்ஸ் வந்து சொன்னாங்கன்னா இத்தனை ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு.
ம் ம்
அந்த அதாவது அந்த முனி முனியப்பன் கோயில்கிட்ட என் சித்து பையன் நிற்கிறான், உள்ள வர முடியாது. முனியப்பன் கோயில்கிட்ட நின்றுட்டான்.
ம்
கோயம்புத்தூர் பைபாஸ் ஃப்ரீயா இருக்குது. கோயம்புத்தூர் பைபாஸ் போன வெறும் ஆம்புலன்ஸை போலீஸ் மறிச்சு உள்ள திருப்பி விட்டாங்க.
ம் ம் ம்
கோயம்புத்தூர் பைபாஸ்ல போன ஆம்புலன்ஸை என் தம்பி அங்கே நின்றுட்டு ஃபோன் பண்றான், என்னடா ஆம்புலன்ஸ் இந்த பக்கம் மாற்றி விடுறாங்க, ஏதோ ப்ராப்ளம்னு என்கிட்ட கேட்கறான். அப்போ வரையும் விஜய் வந்து ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகல.
ம்
அப்பதான் உள்ள வந்துட்டு இருந்தார்.
ம் ம்
அப்பவே பின்னாடி ஆம்புலன்ஸ் விட்டாங்க. ஏய் அதெல்லாம் ஒண்ணுமே வேணாம்னு நான் சொல்றேன்.
ம்
ஆம்புலன்ஸ் ரெண்டு ஆம்புலன்ஸை மறிச்சு போலீஸ் திருப்பிட்டாங்க அந்த பக்கம்.
ம் ம் ம்
அதுக்கா ஆனா அவங்க ஆம்புலன்ஸ் அவ்வளோ அர்ஜென்ட்னா கோயம்புத்தூர் பைபாஸ் போனால் ரெட்டிப்பாளையம் பிரிவில் உள்ள வந்துருந்தா நேராக போயிருக்கலாம்.
ம் ம்
ஃப்ரீ ரோடு தான், அந்த பக்கம் யாருமே இல்லை. வேணும்னே கூட்டத்துக்குள்ள ரெண்டு ஆம்புலன்ஸ், அது போலீஸ்காரங்க தான் மறிச்சு திருப்பினாங்க. என் தம்பி கண்ணால பார்த்துருக்கான்.
ம் ம்
மூணாவதுங்கன்னா கரெக்டாக யாரும் தெரியல, ஒரு அம்மா வண்டி அந்த கூட்டத்துல எல்லாம் விழுகும் போது ஒரு அம்மா மேலே ஒரு வண்டி விழுந்துருச்சு.
ம் ம்
ஒரு பையனை தூக்க சொன்னதுக்கு அந்த மேலே காலை வச்சு ஏறிட்டான், பாட்டு ஓடுறான். நான் ஏ தூக்குடா தூக்குடா அப்புறம் அது காலை வச்சு ஏறி நின்றுட்டு ஒரு அமுத்து அமுத்திட்டு போனான் அவன்.
யார் அவன்?
ஓ அவன் இந்த பையன் யாருன்னு தெரியல. நான் ஆள் வந்து கரூர்கார பையன் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பேர் என்ன எதுவுமே தெரியல. எந்த பக்கம் ஓடுனான்னா சரவணா மெஸ்ஸுன்னு அதே கணபதி மெஸ் ஆப்போசிட்ல ஒரு சரவணா மெஸ்ஸுன்னு ஒரு ஒரு இது இருக்கு பேக்கரி.
ம் காலில் வச்சு மிதிச்சுட்டு போனானா பையன் குழந்தைய?
ஆமா, ஸ்கூட்டி, அதாவது ஸ்கூட் ஒரு ஒரு அம்மா விழுந்துட்டாங்க, மேலே ஸ்கூட்டி விழுந்துருச்சு.
ம்
எல்லாரும் தூக்க பார்க்குறாங்க. அவன் அந்த ஸ்கூட்டி மேலே ஏறிட்டு ஓடுறான்.
ம் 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 ம்
ஸ்கூட்டி மேலே ஏறிட்டு ஓடுறான். இவ்வளோ விஷயம் நடக்குது. நான் இது சன் நியூஸ், தந்தி டிவி.
News seven அத்தனை பேருமே நிறைய விஷயம் கவர் பண்ணாங்கண்ணா.
ம்.
எதுவுமே வெளியில சொல்லவே இல்லைண்ணா. பசங்க சொல்றாங்க, இதெல்லாம் நாங்கள் சொன்னோம்டா அவங்கள்ட்ட எல்லாம், இதுவுமே நாங்கள் நியூஸ்ல போடவே இல்லைடா சொல்லி சொல்றாங்கண்ணா.
ம், ம். ம். ம், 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 ம்.
நான் வந்து டிவிக்கு அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்காக சொல்லலைண்ணா.
புரியுது.
உண்மைக்குமே அவ்வளோ வேதனை. என் ஃப்ரெண்டோட தங்கச்சி இறந்துட்டாங்கண்ணா, எனக்கு வேதனையா இருக்குண்ணா.
ம், ம், ம்.
என் ஃப்ரெண்டோட தங்கச்சி கழுத்துல காலை வச்சு மிதிச்சு தெரியாம நடந்ததா இல்லை வேணும்னு பண்ணாலும் தெரியலண்ணா.
ம். எத்தனை எத்தனை பேருக்கு கத்திய வச்சு கிழிச்சிருப்பாங்க?
பன்னெண்டு பேர்ண்ணா,
பன்னெண்டு பேருக்கு.
பன்னெண்டு பேர்ண்ணா கத்தி வச்சு கிழிச்சிட்டாங்க பன்னெண்டு பேருக்கு.
ஓஹோஹோ! அவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல் போனாங்களா?
அது இல்லைண்ணா, அவங்க அவங்களுக்கு அதாவது சின்ன சின்ன காயம் தானா, ஆனால் கத்தி வச்சு கிழிச்சது உண்மை.
ரொம்ப காயமா? சிறிய காயம் தானா?
காயம் பண்ணி சின்ன சின்ன காயம் தான்.
எந்த இடத் எந்தெந்த எந்தெந்த இடத்துல கிழிச்சிருக்காங்க?
எங்க
முதுகுலயா? கையிலயா?
முதுகுல முதுகுல தோள்பட்டையில பின்னாடி கையில
ம், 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 ம்.
கத்தி வச்சு கிழிச்சிருக்காங்கண்ணா. ஆனா என்னன்னா கூட்டமா இருக்குங்கண்ணா.
என்னது என்னது?
விஜய் பார்க்க வரோம், ஏன்னா கத்தி எடுத்துட்டு வரணும் கூட்டத்துக்கு.
அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்தார். பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்கிறார். அவர் ஒரு டிரைவரு. அங்கேருந்து பேங்க் இங்கேருந்து போயிட்டு சம்பவம் என் நம்பர் எடுத்து அவர் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் அங்கே நடந்ததுக்கும் மீடியாவில் ரிப்போர்ட் ஆனதுக்கும் சம்மந்தமே இல்லை சார். விஜய் உள்ளே வந்ததுலேருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு சார். என் ஃபோனெல்லாம் அடிச்சு நொடிட்டானுங்க சார். நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லுங்க சார், நான் கேட்குறேன்.
ஆ சார், அங்க நடக்கிறத யாருமே அங்க நடந்ததை சொல்றவங்க பேசுனது எதையுமே எந்த சேனலுமே போட மாட்டேங்கிறாங்க. அங்க உண்மையா என்னதான் நடந்ததுன்றத எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
ஆனா இது வரைக்கும் நான் அது ஒரே ஒரு டிவி சேனல்ல கூட பாக்கல, இதுதான் நடந்ததுன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன சார் நடந்தது நீங்க சொல்லுங்க சார்.
சார் என்னாச்சுனாக்கா, ஃபர்ஸ்ட் அது ஸ்டார்ட் ஆன ஒரு பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாயிண்ட் வந்து நான் நான் தெளிவா பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
ம், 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 ம்.
எப்படின்னாக்க அந்த ஆம்புலன்ஸ் வருது பாத்தீங்களா, அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் அங்க எந்த இஷ்யூவும் ஆகல.
ம். ம்.
அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட சொல்றாங்களா, அந்த ஆம்புலன்ஸ் வழி விடும் போது தான் அந்த சைடு தள்ளுறாங்க.
ம்.
அந்த சைடு மோரி ஓப்பன்ல இருந்துச்சு. நான் கரெக்டா அந்த வீட்டுக்கு ஒரு ஸ்டெப் ஒன்று போகும், கரெக்டா அந்த இடத்துல ஒரு வீடு போகும், அந்த வீட்டு ஸ்டெப்ல நின்று இருந்தேன் நான்.
ஆ. ம்.
எல்லாரும் இந்த பக்கம் நவுற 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 எல்லாம் அந்த காவாக்குள்ள உள்ள ஆரம்பிச்சாங்க.
ம்.
அந்த காவால விழும்போது ஒரு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேசல.
ம்.
ஏன்னா அப்பவே உள்ள ஆரம்பிச்சாங்க எல்லாரும். ஆனா இஷ்யூஸ் எதுவும் பெருசாகல. ஏன்னா உள்ள போறவங்க எல்லாம் தூக்குறாங்க, முடிஞ்ச வரைக்கும் தூக்குறாங்க.
ம்.
அந்த மேல எல்லாம் அந்த ஷீட்டு மேலாம் பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஷீட்டு மேல பாத்தீங்கன்னா அவனும் மேலே ஏறுறாங்க, உடைக்கிறாங்க, கீழே இருந்தவங்க தூக்குறாங்க எல்லாரும் மேலுக்கு வாங்க வாங்கன்னு கீழே விட்டவங்க தூக்குறாங்க. ஆனா அங்க இருந்து என்ன சொல்றாங்க, மேல இருக்கிறவங்க ஏறி விழுந்துதான் எல்லாரும் செத்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம், ம், ம். ம்.
அதையும் தாண்டி விஜய் சார் போறாங்க, அதான் விஜய் சார் வந்து கிளம்புறாரு. அங்க இருந்து கிளம்பும் போது போலீஸ் வந்து நம்ம கூட்டத்தை கலைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயின் கோர் பாயிண்ட்ல லத்தி சார்ஜ் பண்றாங்க.
ம். ம். ம், ம், ம்.
அந்த கோர் பாயிண்ட்ல லத்தி சார்ஜ் பண்றாங்க. அங்க இருந்து வெளியே போறவங்க எப்படி சார் போவான்? அடிக்கிறவங்க எல்லாம் நாலு பக்கம் ஓடுறானுங்க, பத்தாவது விட்டு கல் விட்டு அடிக்கிறானுங்க.
ம்.
கல்லு செருப்பு கண்ணாபுரம் கல்லு கல்லு உழுது கல்லு உழுந்த உடனே அடிச்சு நவுத்துறாங்க. ஆனா கேட்டா நாங்க லத்தி சார்ஜ் பண்ணலங்கிறாங்க, லத்தி சார்ஜ் காட்ட மாட்டேங்கிறாங்க. கேட்டா ஆம்புலன்ஸ் வழி எடுத்துக்காரங்க அடிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆம்புலன்ஸ் தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் அடிக்க ஆரம்பிக்கும். சென்ட்ரி அடிக்கிறாங்க சார். அதுவும் எல்லாம் நாலு பக்கம் பிச்சுக்கிட்டு ஓடுறானுங்க. அந்த மாதிரி போறப்பதான் நிறைய பேர் கீழே விழுறாங்க. அந்த காவால அதுக்கப்புறம் விடுறவங்கள தூக்கவும் முடியல, அங்க நிக்கவும் முடியல. ஆம்பளை பொம்பளை எங்கனே பார்க்க என் போனை நான் ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுறேன், அந்த லத்தியில அடிச்சு அந்த போன் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க.
எனக்கு அனுப்பி
முன்னாடி பின்னாடி அது நசுங்கியே போயிடுச்சு அந்த போனு.
எனக்கு தெரிஞ்ச அந்த ஜெனரேட்டர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபாரன்சிக்கல் ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த ஜெனரேட்டர்ல ஏதோ புகை வர விஷயம் கருகுற ஸ்மெல்லு வந்துச்சு எங்களுக்கு, சரிங்களா? அந்த ஃபாரன்சிக்கல் ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த ஜெனரேட்டரை கொண்டு போய் ஃபாரன்சிக்கல் கொடுக்கணும். அது ஏதோ மிக்ஸ் பண்ணிருக்காங்க. அங்க உடனே விஜய் வந்து தண்ணி கொடுக்குறாரு. அவர் வேன்ல இருந்து இறங்கி கொடுக்குறாரு. வேன்ல இறங்கல, மேல இருந்து தண்ணி கொடுக்குறாரு. தூக்கி போடுறாரு. தூக்கி போடல, அவர் தூக்கி போட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கீழ இருந்து இறங்கி அந்த பவுன்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, நான் முன்னாடி இருந்து பாக்குறேன் சார், நேரடி என் கேமராலாம் போக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? மொபைல் கேமராலாம் போக்கஸ் பண்றேன். அவர் மே கீழ இருந்து அப்படி இறங்கி அந்த கீழே இறங்கல, பவுன்சர்ஸ் கிட்ட கொடுத்து அப்படி கீழே கொடுக்க சொல்றாரு, சரிங்களா? அதுக்கப்புறம் அவர் அந்த பேசுறாரு தெரியுங்களா, அந்த பத்து பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பேசுறாரு தெரியுங்களா? அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் விஷயமே எல்லாமே ஆம்புலன்ஸ். அது எங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க கரூர் இருக்கீங்களா, அந்த கரூர் அந்த பைபாஸ் அங்கிருந்தே ஃபுல்லாமே செருப்பு. இப்ப நான் அங்கதான் இருக்கேன், அந்த இடத்துல தான் இருந்து தான் பேசுறேன், சரிங்களா? ஃபுல்லா செருப்பு செருப்பு எல்லா விஷயமே கிடக்குது, எல்லா இதுவுமே இருக்கு, சரிங்களா? இது
உங்களுக்கு நீங்க மெயினா அந்த ஜென்செட்ல சந்தேகப்படுறீங்க?
ஜென்செட்ல சத்தியமா சந்தேகப்படுறேன்.
ஓகே,
ஜென்செட்ல சந்தேகப்படுறேன். ஏன்னா இல்லன்னு வைங்களேன், அது அது ஃபாரன்சிக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த ஜென்செட்டை எடுத்துக்கொண்டே ஃபாரன்சிக் ரிப்போர்ட் கொடுக்கணும். இந்நேரம் எல்லாத்தையும் அழிச்சிருப்பானுங்க சாட்சியை. அந்த ஜென்செட்ல தான் ஏதோ பண்ணிருக்கானுங்க. இல்லைன்னா அந்த ஸ்பாட்ல அப்படி வந்து நாத்தம் அடிக்க ஸ்மெல் வருது, ஒரு ஸ்மெல் வருது, சரிங்களா? ஜென்செட் கரண்ட் கட் ஆகல, ஜென்செட் ஆஃப் பண்ணிருக்கானுங்க. ஜென்செட்ல வந்து புகை ஸ்டார்ட் பண்ணும்போது புகை வந்திருக்கு, ஜென்செட்ல புகை வந்திருக்கு. ஜென்செட்ல ஃபாரன்சிக் இருக்கு, ஃபாரன்சிக்ல கொடுக்கணும்
கொடுக்கணும். Okay okay. இந்த உங்க இந்த இந்த கிளிப்பை வந்து நான் டெலிகாஸ்ட் பண்ணட்டுமா? நான் உங்க உங்க பேரெல்லாம் சொல்லாம?
ஆ, கண்டிப்பா பண்ணுங்க சார்.
அதுக்கப்புறம் இந்த ஜென்செட் வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணி சார், அந்த அந்த ஹீட்டா இல்லை அந்த புகையா?
அங்க எனக்கு ஒரு டவுட் இருக்கு. நேற்று நானுமே பல சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்த்தேன், பல தொலைக்காட்சிகள் ரொம்பவே பெருசாவே போட்டிருந்தாங்க. விஜயனுடைய வாகனம் முதல்ல பெரிய வாகனம் சார். விஜயோடைய வாகனம் உள்ள வருது.